சூப்பரா ஓட்டுதியா லாரி, சூப்பர் சூப்பர். அட இந்த டாலிஸ் என்ன காலையில இவ்வளவு தொல்லை பண்றான்? இவனை ஃபர்ஸ்ட் எடுத்துட்டு போய் ஸ்கூல்ல விட்டதா சரியாகும். டேய் டாலிஸ் கிளம்புடா, உன்னை எடுத்துட்டு போய் நான் ஃபர்ஸ்ட் ஸ்கூல்ல விட்டு வரேன். நான் ஸ்கூலுக்கு போக மாட்டேன். என்ன ஸ்கூலுக்கு போக மாட்டியா? அதெல்லாம் முடியாது, நீ ஸ்கூலுக்கு போய் தான் ஆகணும், வா. நான் வர மாட்டேன். வா. வர மாட்டேன். வாடா. என்னது இது கீழே விழுந்தது? அட ரத்த கட்டேரி மாஸ்க். ஹை ரத்த கட்டேரி மாஸ்க். அண்ணா அது என்கிட்ட கொடுண்ணா, அதை நான் மூஞ்சில போட்டுக்கிட்டு எல்லாரையும் பயமுறுத்துவேன். என்ன தம்பி உனக்கு மாஸ்க் வேணுமா? சரி இந்தா போட்டுக்கோ. அட தம்பி நீ பாக்குறதுக்கு அப்படியே ரத்த காட்டேரி மாதிரியா இருக்க.
நான் பேயா மாறிட்டேன்.
ஆமா நீ பேயா மாறிட்ட. ஆனா நம்ம யாரு பயம் காட்டுறது? அந்த கடைக்காரங்களை போய் நம்ம பயம் காட்டலாம். டாலிஷே அங்க பாரு, அந்த கடைக்கார அங்கிள் கடையை சுத்தம் பண்ணிட்டு இருக்காரு. இதுதான் சரியான சமயம், நீ போ அவரை போய் பயன்படுத்து.
சரிடா நீ போ. அங்கிள், ஓ அங்கிள்,
யார் அது? ஏய் நீ யாரு?
நான் ரத்த காட்டேரி.
என்னது ரத்த காட்டேரியா? எங்க இருந்துதான் வருதோ இதுங்கெல்லாம்? ஏய் ஓடுற எங்க இருந்து?
ஐயோ அண்ணா, அந்த கடைக்கார அங்கிள் என்னை பார்த்து பயப்படவே இல்லடா.
என்ன அந்த கடைக்கார அங்கிள் உன்னை பார்த்து பயப்படவே இல்லையா? சரி இந்த தடவை அந்த மாஸ்க் என்கிட்ட கொடு, இந்த தடவை நான் போட்டு போய் அவரை பயன்படுத்துறேன், அவர் கண்டிப்பா பயந்துருவாரு.
சரிடா, இந்தா.
ஐயோ பயந்துட்டேன்.
கடைக்கார அங்கிள், நான் தான் ஜோம்பி வந்திருக்கேன். ஜோம்பி.
என்ன ஜோம்பியா? இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ரத்த காட்டேரி வந்தது, அதுக்குள்ள ஜோம்பியா? என்ன? இங்க இருந்து ஓடுறியா இல்லன்னா இந்த குச்ச வச்சு உன்னை அடிக்கவா?
என்னது கொம்பால அடிக்க போறீங்களா? ஐயோ இங்க இருந்து ஓடு. அட அங்கிள பயம் காட்டலன்னா அங்கிள் பயப்படவே மாட்டேங்கிறாரு. இப்ப வேற யாரும் பயம் காட்டுறது? அட ஆண்டி, இவங்களை போய் பயம் காட்டலாம்.
ஐயோ பேயா, நம்ம ஊர்லயா? யாராவது காப்பாத்துங்க, காப்பாத்துங்க, காப்பாத்துங்க. ஐயோ
என்ன சிவா இப்படி ஓடி வர? ஏதாவது பேய் பிசாச பார்த்து பயந்துட்டியா?
ஆமாக்கா, நம்ம ஏரியால பேய் வந்திருக்கு.
என்ன நம்ம ஏரியாவில பேயா?
ஆமாக்கா, உண்மையாவே நம்ம ஏரியால பேய் வந்திருக்கு. நான் இப்பதான் பாத்துட்டு வரேன். இங்க பாருங்க அக்கா, அந்த பேய் இங்கேயும் வந்துருச்சு.
நான் பேய் வந்திருக்கேன், நான் பேய் வந்திருக்கேன்.
பேயா? என் வீட்லயா? சிபா, அந்த பேயை வரட்டி விடுமா, எனக்கு பேயினாலே ரொம்ப பயமா.
அட, இந்த பேய் வேஷம் போட்டு எல்லாரையும் பயப்படுத்துறது எவ்வளவு ஜாலியா இருக்கு. சீபாண்டி கையில என்னவோ இருக்கு, அது சீக்கிரம் நம்ம வாங்கி சாப்பிடணும். ஏய், உன் பையில என்ன இருக்கு? அது எது?
அதுல ஆப்பிள் இருக்கு, நான் வீட்டுக்கு வாங்கிட்டு போறேன்.
என்ன வீட்டுக்கு வாங்கிட்டு போறியா? எனக்கு ரொம்ப பசிக்குது, அது கூட நான் சாப்பிடணும்.
இது நான் வாங்கினது, நான் தரமாட்டேன். இது நான் வீட்டுக்கு எடுத்துட்டு போய் சாப்பிடணும்.
ஐயோ சீபா, அந்த பேக் அதுகிட்ட கொடுத்துரு, இல்லைன்னா அது ஒன்னே சாப்பிட போல இருக்கு. என்னது, இந்த பேய் சாம் ட்ரெஸ் போட்டுன்னு இருக்க? அப்போ சாமு உடம்புக்குள்ள இந்த பேய் போய் பூத்துக்கிச்சா?
என்னது, ஷாமோட உடம்புல பேய் பூந்துக்குச்சா? அக்கா நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க. எனக்கு தெரிஞ்ச சங்கிலி பாப்பா ஒருத்தர் இருக்காரு. அவரு சங்கிலிலேயே கட்டி போட்டு பயங்கரமா அடிப்பாரு. அந்த இருக்கிற பேயெல்லாம் ஓடிரும். நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, நான் போய் கூப்பிட்டு வரேன்.
என்னது, சங்கிலி பாபாவா? சங்கிலியில கட்டி போட்டு அடிப்பாரா? இதுக்கு மேல நம்ம நடிச்சோம்னா நமக்கு தான் ஆபத்து.
அம்மா அம்மா என்ன மன்னிச்சிருங்கம்மா, நான் தான் உங்க பையன் சாம். அம்மா நான் சும்மா வேஷம் போட்டு உங்களை ஏமாத்தணுமா, என்ன மன்னிச்சுக்கோங்கம்மா.
ஷாம், நீதான் பேய் வேஷம் போட்டு எல்லாரும் ஏமாத்துனியா? உன்னை என்ன செய்யற பார்.
அம்மா அம்மா வேணாம்மா வேணாம்மா, என்ன விட்டுருமா, எனக்கு ரொம்ப வலிக்குதுமா, வேணாம்மா வேணாம்மா.